துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஜீவனாதிபதி சந்திர பகவான் பார்வை மற்றும் உச்சத்தால் பலன் பெறக்கூடிய யோகம் பெற்ற துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி துளாராசி என்பதே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானும், ஆறாம் இடத்தில் ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், அட்டமஸ்தானத்திலே சூரிய பகவானும் புத பகவானும், அவரோடு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். பன்னிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, எட்டாம் இடம் என்று சொல்லும் பொழுதே சந்திராசமும் வேதையும் வருகிறது. அதன்படி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு துளாராசி என்பர்களே உங்களுக்கு புதன் வியாழன் மற்றும் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில் சந்திராசமும் வேதையும் கலந்த நாளாக வருகிறது. பொதுவாக சந்திராசம் வேதை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சந்திராசம தினமாகவும் வேதை தினமாகவும் வருகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறை ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுபமூர்த்த நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவாதசி திதியும் அசுபதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய வாஸ்து நாளாக திங்கட்கிழமை அன்னைக்கு அமைகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை திரியோதசி திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய பிரதோஷ தினமாக அன்றைய தினம் அமைகிறது. அன்றைய தினம் இந்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பாரத திருநாட்டுடைய பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் அன்று தினம் வெளியாக இருக்கின்றது.
அடுத்த ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு இரவு எட்டு மணி வரை சதுர்த்தசி திதியும் அதன் பின்பு அமாவாசை திதியும் வருகிறது. அன்று கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பூரண அமாவாசை இரவு எட்டு மணி வரை இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்சத்து பிரதமை திதி மாலை ஐந்தரை மணி வரையும் மிருகசீரிட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்சத்து துவிதியை திதி மாலை ஐந்தரை மணி வரையும் அன்று முழுவதும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. இதுதான் அந்த வாரத்திற்கான திதி வார யோக அமைப்புக்கூடிய நட்சத்திர அமைப்புக்கூடிய விஷயங்கள். துளாராசி என்பதே இந்த வாரத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா என்று பார்த்தால் தனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருப்பது தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். பாக்கியாதிபதியோடு இணைந்த புத பகவான் சுக்கிர பகவான் பணப்பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பலத்தை தருகிறார்கள். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக கடன், நோய், வம்பு வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய நிலைகள் ஏற்படும். கடன் கட்டுதல், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் சரியான முறை நடக்கிற வாய்ப்புகள் உண்டு. பலன்களும் நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பது போல தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜீவனாதிபதியாகிய சந்திரபகவான் பார்வை ஜீவனஸ்தானத்தை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் தொழிலில் வந்து முன்னேற்றம் காண்பீர்கள். புது முயற்சிகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும். இருக்கும் தொழிலை மேம்படுத்தக்கூடிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பல நுணுக்கங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக லாபங்கள் நிறைய கிடைக்கும். அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சற்று சிரமமான வாரம். பணிச்சுமைகள் அதிகரிக்கும். பணி மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த வாரத்தில் ரிச எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுனால பலருக்கு வந்து அங்கே இங்கேயும் அலக்களிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பாக அரசு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் அமையுது. தனியார் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தாலுமே அரசு உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உத்தியோகஸ்தரை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல பலனோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே அமிர்தயோகம் சித்தியோகம் வரக்கூடிய காரணத்தினால அந்த அமிர்தயோகம் சித்தியோகம் நல்ல பலனை நிச்சயமாக நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
போன வாரத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் இந்த வாரத்தில் மாறிடும். மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக வந்து உயர்கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துங்கள். மனம் சார்ந்த விஷயங்களில் அதிகம் ச கவனம் செலுத்துங்கள். ஏன்னா சந்திராசம் வரனால கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சஞ்சலமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துனாலே நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பலனும் பயனும் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பெற்ற துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன் நிறைய கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறனால கணவருக்கு உங்களால் நல்ல மதிப்பு மரியாதை நிறைய கிடைக்கும். பண பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவனும் மனைவியும் இணைந்து வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில், அது கல்வி படிக்கும் குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டம் வருவதனால அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு பண பொருளாதாரம் சிறப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களுக்கு அது பேர் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கும். பரிவும் பாசமும் அன்போடு கூடிய அரவணைப்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த வீண் செலவுகளெல்லாம் சுப செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். குறிப்பாக மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற பெண்களுக்கு புத்திரபாக்கியங்கள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன சேர்க்கைகளை ப எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக இந்த வாரத்தை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஏகாதசி திதி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷம் வருகிறது, நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அமாவாசை திதியில் அவரவர் இறந்த இல்லத்து இறந்த முன்னோர்களை திதி தர்ப்பணம் வழிபாடு இவைகளை செய்தனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பலனுள்ள பயனுள்ள வாரமாக அமையும். இந்த வாரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபயோகங்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். வாழ்த்துக்கள்.